வேடசந்தூர் அருகே அழகாபுரியில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே அழகாபுரியில் வணிகர்களுக்கு சமூக விரோதிகள் தொந்தரவு அளிப்பதாக குற்றஞ்சாட்டி கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. அழகாபுரியில் மாலை நேரங்களில் ஓட்டல் மற்றும் மளிகை கடைகளில் பொருட்களை வாங்கிக் கொண்டு பணம் கொடுக்காமல் சமூக விரோதிகள் அராஜகத்தில் ஈடுபடுவதாகவும், இருசக்கர வாகனங்களில் போதை ஆசாமிகள் 2க்கும் மேற்பட்டவரை ஏற்றிக்கொண்டு வாகன பந்தயம் நடப்பது போன்று அதிபயங்கர வேகத்தில் செல்வதாகவும், இதனால் பொதுமக்களும் பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுவதாகவும் குற்றஞ்சாட்டுகின்றனர். மேலும் இப்பகுதி வணிகர்கள் ஒன்று சேர்ந்து காவல் உதவி மைய கொண்டு சமூக விரோதிகளை கண்காணிக்க சிசிடிவி கேமராவையும் அமைத்து கொடுத்துள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே பகுதியில் கத்திக்குத்து நிகழ்வு தனக்கு நிகழ்ந்துள்ளதாக ஒரு பெரியவர் தெரிவித்தார். இதனை சிசிடிவி கேமராவில் ஆராய்ந்த போது கேமரா வேலை செய்யாதது கண்டுபிடிக்கப்பட்டது. இத்தனை வசதிகளும் வணிகர்கள் செய்து கொடுத்தும் கூம்பூர் காவல் நிலைய காவலர்கள் அலட்சியமாக நடந்து கொள்வதாக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகவே உள்ளதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர். எனவே பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு பாதுகாப்பு மிகவும் அவசியம். அதனால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வேடசந்தூர் துணை கண்காணிப்பாளர் தலையிட்டு இப்பகுதியில் மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை சமூக விரோதிகளை கண்காணிக்க வேண்டும் என்பதே அப்பகுதி வணிகர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.
பாலப்பட்டி கிராமம் அழகாபுரியில் கடை உரிமையாளர்கள் சார்பாக கடையடைப்பு நடத்தி காவல்துறையிடம் கடை உரிமையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு நலன் கருதி வேண்டுகோள் விடுப்பதற்காக நாங்கள் கடை உரிமையாளர்கள் அனைவரும் கடையடைப்பு நடத்தி போராட்டம் மாலை நேரங்களில்
இந்த போலீஸ் கூண்டை திறக்க சொல்லி காவலரை வந்து பணியில் அமர்த்தி எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்று
காவல்துறையிடம் ஒரு கோரிக்கை வைத்துள்ளோம்.
இல்லை, என்ன மாதிரியான பிரச்சனை இங்கே நடக்குது?
பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாலை நேரங்களில் வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் வண்டியில் டூ வீலரில் வந்து ஒரு வண்டியில் 4 பேர், 5 பேர், 7 பேர் இந்த மாதிரி வந்து போக்குவரத்துக்கு பொதுமக்களுக்கு இடையூறு செய்வதால் நம்ம நேரடியாக போய் நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் முடியாத சூழல் காரணத்தினால் நாங்கள் காவல்துறையிடம் சொல்லுவதற்காக வந்து நாங்கள் இந்த கடையடைப்பு
கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை
வருது. யாருன்னு அடையாளம் தெரியாத நபர்களால் வந்து கடையில் வந்து பிரச்சனை பண்றாங்க.
இல்லை, இது வெளியாளுன்னு சொல்றீங்க, அப்போ உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எல்லாம் வெளியாளு தெரியுது. தெரிஞ்ச நபராக இருந்தால் நாங்களே சொல்லிடுவோமே. தெரிந்த நபராக இருந்தால் நாங்களே சொல்லிடுவோம், தம்பி இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கீங்களா?
புகார் அளிக்கல. பட் கவன ஈர்ப்புக்காக நாங்கள் கடைக்கார ஒற்றுமையாக இருக்கோம். சும்மா சும்மா கடை கண்ணியில் போய் சண்டை கட்டிக்கிறாங்க. வர்றவங்க வந்து பொதுமக்களுக்கு இடையூறாகவும் கடையில போய் சண்டை கட்டுறதுனால நாங்க வந்து காவல்துறையிட வந்து
எங்களுடைய கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். காவல்துறை
காவல்துறை வந்து இந்த பூத்து வச்சு இந்த போலீஸ் கூண்டு வச்சு கடை உரிமையாளர் சார்பாக தான் இந்த கூண்டு.
இல்லை, தொந்தரவுங்கிறதுன்னு சொல்றீங்க, இது வந்து போதை ஆசாமிகளோட தொந்தரவுங்களா?
இல்ல, நம்ம அதை சொல்ல முடியாது இல்லைங்க. போதை ஆசாமின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? போதை ஆசாமியாவும் இருக்கலாம், நார்மலாகவும் இருக்கலாம்.
கடையில பிரச்சனை நடக்குது, மொத்தத்துல பிரச்சனை நடக்குது, வண்டியில சரப்புன்னு போறாங்க, அதெல்லாம்
இப்போ உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கு இப்போ?
கோரிக்கை என்னங்கன்னா, எங்களுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கூம்பூர் சரகத்துல வந்து 2 ஊர் பெரிய ஊர், அழகாபுரி ஒன்று, கூம்பூர் ஒன்று. எங்களுக்கு மாலை நேரங்களில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி இந்த பூத்துல கூண்டுல போட்டு போலீஸ் இதில் போட்டு எங்களுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு, பொதுமக்களுக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் ஒரு பொதுமக்கள் பாதுகாப்பு வழங்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.